வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாற்பது வயசில் திருமணமாகாமல் கர்ப்பமான ஒரு தமிழ் நடிகை தன்னோட எட்டாவது மாதத்தில் நடந்த ஒரு வேதனையான சம்பவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. அந்த நடிகை பிரபல நடிகை பாவனா ரமணா அவர்கள். இவங்களோட உண்மையான பெயர் நந்தினி ராமண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் கன்னட திரை உலகத்தில் கால் பதிச்சிருக்காங்க முத முதல்ல இவங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது வரைக்கும் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான சந்திரமுகி பிரணாசின்ற கன்னட திரைப்படத்தின் மூலமாக தான் அவங்களோட புகழ் பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு. தமிழ்லையும் நடிகர் மோகனோட நடிப்பில் வெளிவந்த அன்புள்ள காதலுக்கு அப்படின்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாயிருப்பாங்க. இதுக்கப்புறம் பிரசாந்தோட விரும்புகிறேன் படத்துலையும், அது தவிர நட்சத்திர காதல், ஆகா எத்தனை அழகு இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. நடிகை பாவனா பரதநாட்டிய டான்ஸரும் கூட என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னட அரசோட திரை விருதை மூன்று முறை வாங்கியிருக்காங்க. கர்நாடக அரசியலையும் தீவிரமாக தற்போது ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அவங்களுக்கு நாற்பது வயது தாண்டி இருக்கும். பாவனா ரமணாவுக்கு இது வரைக்கும் திருமணமே ஆகாமல் இருக்குது. ஏன்னா தாய்மை மீதும் குழந்தைகளை பெற்றுக்கிறதுலையும் அவங்களுக்கு ஆசையே இல்லைன்னு சொல்லி ஐவிஎஃப் சிகிச்சை மூலமாக குழந்தை பெற்றுக்கிறத பற்றி முடிவெடுத்திருக்காங்க. திருமணம் ஆகாததால் முதலில் இவரோட ஆசையை நிறைவேற்ற எந்த மருத்துவர்களுமே முன் வரல. அப்புறம் நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு ஐவிஎஃப் சிகிச்சை மூலயமா மருத்துவர் ஒருவர் முன் வந்து இரட்டை குழந்தைகளை இப்போ சுமந்துட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் தான் கருவுற்றிருக்கும் தன்னோட புகைப்படங்களை நான் நடிகை பாவனா அவர்கள் பகிர்ந்திருக்காங்க வலைதளங்களில். இது பற்றி பேசிய நடிகை பாவனா, இது ஒரு புதிய அத்தியாயம். எனக்கு இருபது மற்றும் முப்பதுகளில் தாய்மை பற்றி என்னோட மனசில் எந்த எண்ணமுமே இல்லை. ஆனால் எனக்கு நாற்பது வயதாகும்போது அந்த ஆசை வந்துருச்சு. நிறைய மருத்துவமனைகள் இதை நிராகரித்தாங்க. பல முயற்சிகளுக்கு அப்புறம் தான் டாக்டர் சுஷ்மா தன்னோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஐவிஎஃப் சிகிச்சை அளித்த முதல் முயற்சியிலேயே கருவுற்றுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தில் என்னோட தந்தை, உடன் பிறந்தவர்கள்லாம் பெருமையுடனும் அன்புடனும் என்னோட துணை நிற்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் என்னோட விருப்பத்தை கேள்வி எழுப்பி வேள்வியாக்குறாங்க. என்னோட குழந்தைகளுக்கு அப்பா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க கலை, இசை, கலாச்சாரம்னு நிபந்தனையற்ற ஒரு அன்பு நிறைஞ்ச வீட்டில் வளர்வாங்க. கலகம் செய்யணும், புரட்சி செய்யணுன்ற எண்ணத்துலலாம் இதை நான் செய்யலை. ரொம்ப விரைவில் ரெண்டு சிறிய ஆன்மாக்கள் என்னை அம்மான்னு கூப்பிடுவாங்க. அது எல்லாமே அது போதும் அப்படின்னு சொல்லி உருக்கமாக பேசியிருக்காங்க நடிகை பாவனா அவர்கள். இப்படி மகிழ்ச்சியாக பேட்டிகளில் பேசிகிட்டு இருந்த கொஞ்ச நாள்லேயே ரெட்டை பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இதில் சோகமான சம்பவம் என்னென்னா, ரெட்டை பெண் குழந்தைகளில் ஒரு குழந்தை இறந்து தான் பிறந்திருக்கு. நடிகை பாவனா ரமணா ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்தப்ப அவங்களுக்கு உடல்நல பிரச்சனை வந்ததாக சொல்கிறாங்க. கருவிலே ரெட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு பாதிப்பு இருந்தது தெரிய வந்திருக்கு. இதனால தான் எட்டு மாதத்துலேயே முன்கூட்டியே பிரசவமான நிலையில் துரதிருஷ்டவசமாக ரெட்டை பெண் குழந்தைகளில் ஒரு குழந்தை இறந்தே பிறந்திருக்கு. ஒரு குழந்தை மட்டும் உயிரோடு பிறந்திருக்கு. வேதனையான இந்த சம்பவத்தப்ப மகிழ்ச்சிக்குரிய செய்தி இன்னொன்று என்னென்னா, பாவனாவும் அவரோட உயிரோடு இருக்கிற இன்னொரு பெண் குழந்தையும் இப்போ ஆரோக்கியமாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கிறாங்க.
இதை ஆங்கில ஊடக செய்திகளில் தெரிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.